எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும். தீபம் ஏற்றாத வீட்டை இருண்ட வீடு என்று கூறுவது உண்டு. நம்முடைய முன்னோர்கள் வீடு முழுவதும் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தார்கள். அப்படி தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது நாம் நினைத்த காரியம் நினைத்தபடி நடந்திடும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நீங்கும். இந்த தீபத்திற்கு பல வகையான சக்திகள் இருக்கிறது. எந்தெந்த முறையில் நாம் தீபம் ஏற்றுகிறோமோ அதற்கேற்றாற்போல் நம்மளுக்கு பலன் கிடைக்கும். அந்த வகையில் மன கஷ்டம் நீங்கவும், பதவி உயர்வு கிடைக்கவும், சுப காரியங்கள் நடைபெறவும் எந்த முறையில் தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தீபத்தில் லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி என்ற முப்பெரும் தேவியரும், மகாவிஷ்ணு, சிவன், பிரம்மா என்ற முப்பெரும் தேவர்களும் குடியிருக்கிறார்கள். அதனால்தான் அனைத்து விதமான சுபகாரியங்களுக்கும் தீபம் ஏற்றும் வழக்கம் இன்றளவும் இருந்து வருகிறது. அப்படி தீபம் ஏற்றும் பொழுது குறிப்பாக சுமங்கலி பெண்களின் கைகளால் தீபம் ஏற்றுவார்கள். இதற்கு அதீத பலன் இருக்கிறது. அப்படி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எந்த முறையில் தீபம் ஏற்றினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் சுபகாரிய பேச்சு நடைபெறுகிறது. அந்த சுபகாரியம் எந்தவித தடையும் இல்லாமல் நல்ல விதமாக நடைபெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் வீட்டில் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மஞ்சளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் தண்ணீரை ஊற்றி கெட்டியாக குழைத்து அதை அகல் விளக்கு போல் செய்து அதில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது அந்த சுபகாரியம் எந்தவித தடையும் இல்லாமல் நடைபெறும். பதவி உயர்வு கிடைக்க வேண்டும், வேலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்க வேண்டும், நினைத்த வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சந்தனக்கட்டையை இழைத்து சந்தனத்தை விளக்கு போல் தயார் செய்து அதில் நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் பதவி உயர்வு என்பது உண்டாகும். சந்தனக்கட்டை கிடைக்கவில்லை என்று நினைப்பவர்கள் ஒரு தாம்பலத்தட்டில் ஏலக்காயை பரப்பி அதற்கு மேல் அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி தீபமேற்றி வழிபட்டாலும் நினைத்த வேலை நினைத்தபடி கிடைக்கும். என்ன செய்தாலும் ஏதாவது தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது, மன கஷ்டங்கள் அதிகமாக இருக்கிறது, வெளியில் யாரிடமும் சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம், ஏதோ ஒரு வித பயம் மனதிற்குள் இருந்து கொண்டே இருக்கிறது, தீய சக்திகள் பாதிப்பு இருக்குமோ என்ற சந்தேகம் இருக்கிறது என்று நினைப்பவர்கள் குங்குமத்தை அகல் விளக்காக பிடித்து அதில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த தீப வழிபாட்டை தொடர்ச்சியாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் யார் ஒருவர் மேற்கொள்கிறார்களோ அவர்களுடைய வேண்டுதல் முழுமையாக நிறைவேறும், நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.